முடியாது.
பா பாடினா தான் விடுவேன்.
நான் பாடு நீ விட்டுடுவியா?
நாங்க ரெண்டு பேரும் அப்படித்தான் வந்துக்கிறோம்.
அப்படி இல்ல, நான் பாட்டு பாடுன்னா நான் வீட்டுக்கு போறது நீங்க வழி விடுவீங்களா?
பாட்டை பாடினா இப்பவே வழியை விட்டுடுவேன்.
அப்படியா? சீல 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 கட்ட சீல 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 கட்ட துருதுருடி பாப்பாங்க. குட்ட குட்ட கவுனம் போட்ட முத்த முத்த பாப்பாங்க. சீல தோசமா ஒன்னோ ஒன்னோ இல்லம்மா. அந்த வந்தா கருப்பா இருக்கிற பொண்ணை பார்த்தா கட்டி பண்ண சொல்லுவாங்க. கருப்பா இருக்கிற பொண்ணை பார்த்தா கடிக்க கருப்பா இருக்கிற பொண்ணை பார்த்தா கட்டி பண்ண சொல்லுவாங்க. கருப்பா இருக்கிற பொண்ணை பார்த்தா கருப்பா ஒன்னோ ஒன்னோ இல்லம்மா. அந்த வந்தா சுத்தி சுத்தி அழைக்கும் அழைக்கும் நெட்டையா இருக்கிற பொண்ணை பார்த்தா நிமிந்து நிமிந்து பார்ப்பாங்க. குழியா இருக்கிற பொண்ணை பார்த்தா குனிஞ்சு வளைஞ்சு பார்ப்பாங்க. நெட்டையா இருக்கிற பொண்ணை பார்த்தா நிமிந்து நிமிந்து பார்ப்பாங்க. குழியா இருக்கிற பொண்ணை பார்த்தா குனிஞ்சு வளைஞ்சு பார்ப்பாங்க. நெடிய குட்டியம்மா ஒன்னும் அழகுல ஒன்னும் இல்லம்மா. அந்த வந்தா சுத்தி சுத்தி அழகும் அழகும் அவளை குட்டி குண்டா இருக்கிற பொண்ணை பார்த்தா கொசு மருந்து சொல்லுவாங்க. குச்சி உடம்பு காரி வந்தா நக்குன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. குண்டா இருக்கிற பொண்ணை பார்த்தா தொப்புன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. குச்சி உடம்பு வந்தா நந்தினி சொல்வாங்க. கொழுப்பு உடம்போ குச்சி உடம்போ குணத்துல ஒண்ணும் இல்லைங்க. ஆம்பளைகள்லாம் அல்வா புத்தி, பொம்பளைகள்லாம் அழகு புத்தி. ஏங்க நல்லா பாடு.
உன்னை விட்டு விடலாம் தான் பார்த்தேன்.
விடுங்கடா பாடுகிறேன்.
எப்போ அழகான பாட்டு பாடினியோ விடுவதற்கே மனம் வரவில்லை.
சீ ஆ
ஹலோ பாப்பா, பட்டாம்பூச்சி பறக்குதா பாப்பா?
என்ன
அடல, உன் பயிர் என்ன?
என் பையன் தானே? ஐயாறு ஐம்பது ஐம்பது.
ஐயாறு கேட்டுக்கிறாரே ஒன்பது.
என்ன பார்த்தா ஒன்பது பேரை தெரிஞ்ச
நான் கத்த கத்தியா மீச வச்சுக்கிறேன்.
ஏடா நானா ஒன்பது?
அவர் தூங்குறாரு, அவர் தூங்குறாரு. ஏய் ஆமா,
இந்த பொற்றாமர குளக்கரையிலே அழகிய சிலையாக காட்சியளிக்கிறார். அந்த சிரிக்காதரா தூத்து வாயிலாம் எப்பேற்பட்ட அழகை பார்த்தது கிடையாது. அலராது எண்ணமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணம்.
என்னம்மா?
வேற சொல்ல முடியுமா முடியாதா?
அட பாவி, என் பேர ஊரா சொல்ல முடியாது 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 முடியாது. போட போட தடியா.
போடாவா?
ஆமாடா போடா.
பாத்தியா எங்க ஐயா யார் தெரியுமா?
ஏய் எவ்வளவு இருந்தா எனக்கு என்ன வருது?
எவனா?
ஆமாடா.
உம்மா, எங்க ஐயா யா?
யாரு?
அவர் ஒரு பொட்ட ரவுடி,
ஏண்டா
பேட்ட பேட்ட ரவுடி.
அவர் கை தட்டும் போதே தெரியும்.
எவ்வளவு வாட்ட தாட்டமா இருக்கிறார் பாத்தியா?
பார்த்தனே.
சிந்தாதிரி பாட்ட, சிந்தாதிரி பாட்ட.
இங்க வந்து ஏன் அவ்வளவு தூரம் போற?
சரி, அதுதான் வரேன்.
வாட்டம் சாட்டமா இருக்கிறாரு. எங்க ஐயா வயிற்றுக்கு என்ன சாப்பிடுறார்?
என்ன சாப்பிடுறாரு?
அவர் பீ தூண்டுறாரு. பிரியாணி சோ, பிரியாணி சோ. இறுதியாக கேட்கிறேன், கட்டி அணைத்து ஒரு முத்தம்.
என்ன அவனுக்கு படுத்துட்டு நீ மட்டும் என் பக்கத்துல வந்து டே பையன் பெருக்கத்தை தொடப்பத்தை எடுத்து அண்ணல்ல காமிச்சு பின்னால கீழ உன் பொண்ணல்ல சொல்லிடுவேன். போட ஐடியா. ஆமா டேய், உன்னோட எஜமான பார்த்தா எப்படி இருக்கிறாரு?
எப்படி
அவர் மீசையை பாத்தீங்க? டே பையன் தொடப்ப கட்ட போல இருக்குது. உங்க எஜமான சுத்த பொட்ட மாதிரி இருக்கிறாரு. கெடிப்பா சொல்லு, நான் போன வீட்டுக்கு.
மீசன்ற பொட்டன்ற கெஞ்சின் பார்த்தாத வாமா.
ஆமாண்டா. ஏய் பாருடா, உன்னை பின்ன பெண்களை பார்த்தது கிடையாதா?
நாங்க கெஞ்சறோம் பாத்துக்கிறேன்னு. இது முன்னாடி, இது பின்னாடி.
பாத்துருக்கல. சி மரியாதை கெட்டுடும்.
அடடா,
லேடிஸ் மேல கை வச்சா போலீஸ் வரும்.
லேடிஸ் மேல கைய வச்சா
போலீஸ் வரும். போக்கோ செட்டுல உள்ள போயிட்டு கம்பி பாத்துக்கோ.
என்ன ஒன்னால கேளு, சூடு சொரணையே கிடையாது எங்களுக்கு.
கேக்கப்பா. டேய் வெக்கமானோ சூடு சொரண இதெல்லாம் உன் கதையில கிடையாதா? வயிற்றுக்கு சோறு தான் சாப்பிடுறேன்.
இல்ல நாங்க தான் பீர்னு சொல்லிட்டோமே. ஏய்,
கேட்டா நான் சொன்னதை கேளு. நான் சொன்னதை கேட்டா வந்த வழியே பார்த்து நீ போனா உனக்கு நல்லது எனக்கு நல்லது. என்னடா சொல்றேன்?
ஒரே ஒரு முத்தம் கொடுத்தது இந்த இடத்துல நிக்க மாட்டோம், குடு குடுன்னு ஓடிடுவோம்.
முத்தம்மா. ஆமா, முத்த நான் உனக்கு தரணுமா இல்ல உன் எஜமானுக்கு தரணுமா?
ஏய், அது யாருக்குன்னா ஒரு ஆள் தான்.
நானு உங்களுக்கு முத்த தரணும்.
மண்ணு சாப்பிடறத மனுஷன் நாங்கன்னா சாப்பிடுறோம்.
டேய்,
மூணுனா உட்கார மாட்டேடா பாரு, பேசிதான் முட்டாளுவேன்.
காஞ்சி போன ரோட்ல தேஞ்சு போல முறை முழக்கிறான் உன் எஜமா. அவன் மூஞ்ச முன்ன பின்ன கண்ணுல பாத்துருப்பானா? வாமுடி செம்முடிக்குது பாரு. அதுல சேர்த்துக்க வச்ச விட விட சேர்த்துக்க முடியாதுடா பையன். சுடுகாட்டுல எரிஞ்சு போன போன காதுல வந்து முளைக்கிறான் அவன்.
ஏய், என்ன சாப்பிட்டேன்னு சொன்ன? என்ன சாப்பிட்டு சொன்ன?
பிரியாணியா
எஸ்எஸ்கே எஸ்எஸ்கே பிரியாணி ஆட்டக்காரர.
ஆத்தக்கார வாரம் எங்க ஹோட்டலா?
நீ தொடாத வீடு நான் போகணும்.
பாப்பா?
என்ன?
நாங்களும் கெஞ்சுறோம், மிஞ்சுற
ஆமா ஆமா.
எங்க சாப்பிட்டீங்க ஆத்தங்கரில்?
இறுதியாக சொல்கிறேன், ஒன்லி ஒன்லி கிஸ்மி,
கிஸ்ஸா அப்படின்னா
உம்மா ஒரு டச் மீ,
தஸ்மினா என்னது?
என்னை கட்டிப்பிடி, அவனை எட்டினா ஓதி.
கண்டுபிடிக்கணுமா? அதெல்லாம் தப்பு. எங்க அண்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்க, அவருக்கு என்னதான் செய்வாரு தெரியாது.
அண்ணன் இறுதியாக கேட்கிறேன், கட்டினத்து ஒரு முத்தம் தர முடியுமா முடியாது?
ஏ பாவி. ஆமா, என்ன கேக்குற? யாரு என்னன்னு கேட்டீங்க, முத்தத்தை கேக்குறீங்க. முதல் நீங்க யாரு, அவன் யாரு?
நான் ஒரு ஜென்டில்மேன், எங்க ஐயா ஒரு மென்டல் மேன்.
ஜென்டில்மேன்.
இல்ல தர முடியுமா முடியாதா?
முடியாதுடா, முடியாது முடியாது, போடா.
முடியாது முடியாது. அடைச்சா
வேலை வேலை செய்யறான்.
ஒரு பொட்டை சிரிக்கி நம்மள போடான்னு கேக்குறா, அவளை தூக்கி போட்டு நக்காம
ஐயோ, நான் என்ன விட்டுடு, எனக்கு வலிக்கும்.
வலிக்கு வலி வலி தாங்காத பொம்பளை நீ இருந்தா என்ன செத்தா என்ன?
விட்டுடு.
வேற சொல்ல முடியாது.
நோ
உம்மா அடிக்கிற அடியில இதே ஊர்ல அரைப்படி மூத்திரம் பேசிட்டு காலையில போய் எங்க ஆத்தாக்கார பஸ் ஸ்டாண்ட்ல போய் வேற சொல்ல முடியாது முடியாது.
சி போடா, முடியாதுடா, முடியாது.
உம்மால உப்ப உம்மால உப்ப நாடி உம்மளை வாய மூடு, உம்மளை உப்ப வாய மூடு, உம்மளை உப்ப உம்மளை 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 வாய மூடு.
என் பேரு என் பேரு ஏய் ஏய் என் பேர் ஏய் என் பேர் போ.
உம்மால தாலியார்த்த பசங்க நாங்க. எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்து இன்னும் பத்து நாள்
சரி, என்ன அவன் பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
கேட்ட
அவன் சொன்னாலா? சொல்லல. அவள் பெயரை சொல்லவில்லை. இப்போது உன் பெயரை நான் கேட்க போகிறேன்.
நான் கூறுகிறேன் லோகிதாசா. லோகிதாசனா தேவதாசனா?
ஆமா, உன் பேர் என்ன?
யாப்பா
ஆமா, உன் பேரை சொல்றா.
அதான் யாப்பா
ஏ, உன் பேரை சொல்ற, உன் பேர் என்ன?
அதான் யாப்பா. வாயை முட்டு சூத்தாச்சா சொல்லுவாங்க.
அவ பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாயை மூடுனா பேரை எப்படி சொல்லுவா?
ஆண்டா
ஒழுங்கா போய் கேட்பா.
நல்லா இருக்குதாடியா? அவன் கொடுக்கறான், நான் வாங்குறேன்.
இப்ப ஏன்
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
அது ஒரு நேரத்துல முடியாது முடியாது.
முடியாதா? இறுதியாக கேட்கிறேன், என்ன இப்படி தொப்ப கட்டியா கேட்கிறேன்? முத்தம் தர முடியுமா முடியாதா?
டேய் டேய் தள்ளி போது கன்சீவ் இருக்கிற கெட்ட வராத.
ஓ my God. கண்ணே பாப்பா கன்சீவா இருக்கிறாளா? நீ பாத்துக்க, நான் வரேன்.
அட பாவி, ஆமா இது என்னுடைய முடிவாச்சு, நீ ஏன் எடுத்துட்டு வந்த? டேய் கொஞ்சம் கொஞ்சமா மாறியா நீயும்?
ராரா சரசுக்கு ராரா.
ஏய் சீ, அப்பயே சொல்லிருக்கிறேன், அடக்கு உடக்கமா ஆம்பளையாடுற ஆம்பளையாடுறான்னு. என் பேக்கு பக்கத்துல வந்து உட்காரு, என் கம்பளி எடுத்து போடுறேன், என்
பேக் உன் பேக்கு பக்கத்துல வந்து உட்கார்ற.
சோப்பா எடுத்து வச்சு பாக்குறேன், என் புடவை வர கட்டுற, என்ன நாயம் இதெல்லாம்?
ஏய், அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன். அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
ஏ ராசாத்திக்காக.
எங்க
கண்ணை மூடு கொஞ்சம் நான் தாரேன்.
டேய் ஏடா இது கோலம்?
சந்து புள்ளி கோலம்.
ஏய் சி
நான் தான் அப்பவே சொன்னேன்ல, நாங்க ரெண்டு பேரும் பாம்பே போய் தான் ஆபரேஷன்
என்னன்னு?
ஏய் ஏய்
பண்ணோம்.
ஆமா, ஆபரேஷன் பண்ண உங்களுக்கு இங்க என்ன வேலை?
அமாவாசைன்னா நாங்க ரெண்டு பேரும் மாறிடுவோம்.
மாறி மலையூருக்கு வந்துருவீங்களா?
மலையனூர் வந்து பார், ரெண்டு பேரும் பழம் சுத்தி போடுவோம்.
வந்தா
ஆமா, போன சேர்த்து வாங்கி கொடுக்குறாங்க. இதான் வேலை.
நீங்களா பய சுத்த வச்சுட்டா மலையூர்ல ஜனம் வர மாட்டேங்குது.
நீ ஏரி கரைக்கு நின்னு
ஏரிக்கல்லுக்கு என்ன தெரியுமா வேலை நடக்குது?
என்ன வேலை?
எங்க சமுதாய ஆட்கள்ல ஒன்றாக சேர்ந்து அன்னதானம் போடுறாங்க.
சமுதாயமா?
கரண்டி நீங்களே வச்சுக்கிறீங்களா? யாருக்கா தராங்களா? எங்களை
தொட்டை போட புரிஞ்சுக்கோ.
அன்னதானம் போடுறீங்க, இருட்டுல ஏன் போய் போடுறீங்க?
ஆமா, கரண்டி ஏத்துமா பேஷன்
ஏய், கோவிலுக்கு இது துர்க்கையம்மன் கோவில் அந்த கண்ணுக்கு தெரியாது.
அந்த ஏரிக்கார கீழே கையில என் பேட்டரி வச்சுங்கிறீங்க.
அறிவு இருக்கு அவனுக்கு. நிறைய பேர் இருட்டுல வருவாங்க, அவனுக்கு வழி தெரியாது.
ஆ, அண்ணன் அன்னதானம் சாப்பிட கையில பேட்டரி வச்சுக்கிறேன்.
அதனால டார்ச் அடிச்சு வழி காட்டுறோம்.
அப்படி போவாத, இப்படி வாங்க வாங்க. அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து ஒரு புள்ள மக வீட்டுக்குள்ள போட்டு வரும் தொடப்ப கட்ட தொடப்ப கட்ட
ஐ
எங்க போய் அங்க கேட்ட
அம்மால புடுங்கி.
அட பாவி, நீ எல்லாம் தாய் வயிற்றில் பிறந்தாய்க்கா, இல்ல சொறி பிடித்த நாய் வயிற்றில் பிறந்தாய்க்கா?
ஏய்,
ஒரு பெண்ணு கூட பார்க்காமல் சட்டை கொண்டு மாட்டி வதிக்கிறாக்கி. என்னை எழுப்பதால் உனக்கு என்னடா லாபம்? மடையா அவன் குண்டு தடியா.
ரொம்ப பேசாத, தேங்காய் மூடி வெளியே வந்து பார்.
முடியுமா முடியாதா? ஓடுகிறாயா? ஏய், ஓடாத.
ஓடாத ஓடாத, ஓடா ஓடா. நான் ஒரே ஒரு வாட்டியா, நான் ஒரே ஒரு
என்னால முடியாத கேடு விட்டுடுங்க ஐயா. வேணாம், என்னை விட்டுடுங்க ஐயா. வேணாம், கை வைக்காதீங்க. வேண்டாம் வேண்டாம்.
ஏய், ஏழை பெண்ணாக இருந்தாலும் எங்க போட்ட தெரியல. டேய், அலமலங்க
உமால சொன புடுங்குதுடா பாய்கோ.
என்ன சோப்பாடு உள்ள விட்டு தேசிக்கிற?
புது வைக்க பண்ணுது.
ஐயோ எறும்பு கடிக்குது. எறும்பு கடிக்காத, எறும்பு கடிக்காத. என்ன உடம்புல வைக்க?
உன்னால தாண்டா பாவி ஊரா முட்டை பொண்ணை வைக்க போறல நாய் செருப்புற மாதிரி செருப்புற. வைக்க போறக்காரன் வந்து உன் சூத்த கீசிறப்பான்.
நான் உன்னை காவல் உட்கார வைத்தேனே.
ஏழை பெண்ணாக இருந்தா என்ன ஒரு சுகம், என்ன ஒரு சுகம்.
அந்த சுகத்தை
என்னையை விட அடியில இருக்கிற புண்ணாக்கு ரொம்ப சுவையாக இருக்கும்.
அவள் கற்பை சூறையாடி விட்டேன்.
ஆனால் இங்க இருந்தா போட
நமக்கு தான் ஆபத்து. வாட ஓடி விடலாம்.
பொன்னான வாழ்வு பொன்னாகி
நான் அழற
நானவாழி மண்ணாகி போமா, துயரம் நிலைதானா, உலகம் இதுதானா?
பொன்னான வாழ்வு மண்ணாகி போனா துயரம் நிலைதானா,
துயரம்.
துயரம் நிலைதானா? ஐயா என் கல்வியை
ஓடி ஓடிப்போ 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 ஓடிப்போ.
ஏய்
பண்பாடு பாராமல் என் வாழ்க்கை பாழாகி போனதையா.
போடு போடு
யாரும் வந்து
போடு.
பண்பாடு இல்லாமல் என் வாழ்வு பாழாகி போனதையா?
பண்பாடு இல்லாது என் வாழ்க்கை பாழாகி போனதையா. சீரான வாழ்வு திசை மாறி போச்சு,
ஏனான வாழ்வு திசை மாறி போச்சு,
சீரான வாழ்வு திசை மாறி போச்சு.
நிம்மதி இழந்தாச்சே.
தீராத பழியா
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் நிலைதானா, உலகம் இதுதான்.
துயரம் நிலைதானா, நிலைதான். ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து.
எதுக்கு
ஒரு பெண்ணுக்கு உயிரை விடவும் கற்பை மேல் என்று சொல்வார்களே, அந்த கற்பையே சூறையாடி விட்டீர்கள் ஐயா.
ஏய் கருப்பு போனா என்ன, எதுனா சோப்பு எடுத்து தடவிக்க போ.
பாவி, ஒரு பெண்ணை கண்டால் பழிக்க மனிதர்கள் சொல்வார்களே, இந்த மனம் அது இருக்கவில்லையா ஐயா.
எனக்கு இருக்கா?
நான் சொல்றதை கேளுங்க. என் கற்பையை சூழ்நிலையில் நீங்களே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் ஐயா.
நானே
அதை விட்டால் இந்த பாவிக்கு வேற விதி கிடையாது, கதி கிடையாது ஐயா.
இவளை நான் திருமணமா?
ஏய்
திருமணம் என்ற வார்த்தை
சுத்தி
இந்த பாவி தாய் இல்லாத பொண்ணுங்க, நான் தந்தை இல்லாத பொண்ணுங்க.
காக
எனக்கு இருப்பது என்னுடைய அண்ணன் மட்டும்தான். என் அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரிந்தால் எங்க அண்ணன் உயிரையே விட்டு விடுவார் ஐயா. உங்க காலை பிடிச்சு கேட்கிறேன் ஐயா.
ஏய், ஒன்னனுக்கு இந்த விஷயம் தெரியுமா? ஒன்னனுக்கு இந்த விஷயமே தெரியாது. அவன் அடிச்சிருப்பான் போறது நேரம்.
ஏய்,
ஒரு பெண்ணுக்கு திருமணம் என்பது முக்கியம், அதை விடவும் முக்கிய கற்பனைது. என் கற்பை கெடுத்த நீங்களும் என்ன திருமணம் செய்து கொள்ளுங்கள் ஐயா.
இவளை நான் திருமணம் செய்து கொள்ள வேணுமா?
இந்நாட்டு அமைச்சர் வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களின் கற்பை சூறையாடி இருக்கிறார்.
வாழ்க்கையில் எத்தனை பெண்களை
திருமணம் செய்து கொள்ள முடியாது.
ஒரு ஏழை பெண் வேலை முடிஞ்சுதா வீட்டுக்கு போ. போ, உமா வர சொல்லு போ.
நான் வீட்டுக்கு போக வேண்டுமா?
ஏய் உமா வர சொல்லு போ.
போக முடியாதா?
பாவி, என்னால போக முடியாது.
போட்டு அடுத்தது வந்து விடியா முடியல.
சென்று ஆண்டவா வாடி செய்யா.
போய் பாருடா.
என்னடா பண்ண?
சும்மா ஒரு அடி தான் அடிச்சு அவள.
அங்கத்தான் வைக்க போறல, எங்கேயும் ஆச்சு.
ஐயோ ஐயோ
அம்மா கோயந்துமா, ஓ கோயந்துமா, அம்மா உம்மால கொலை கேஸ்.
ஐயோ
அடா பாவி, சந்தைக்காரனை விட்டா கூட விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்க. படுக்குது
ஐயோ, சோட வேற புடுங்க.
வைக்க போற கேஸ் பெயில வச்சா கூட வெளியே வர முடியாது.
காப்பாத்துறாடே,
வந்தவாசி பக்கம்னா கூட பரவாயில்ல, அம்மா சாலவா கட்டா சொன்னான்.
இருக்குடா.
நம்ம திருமலை அவங்க அப்பா அதுலதான் வேலை செய்திருந்தார் பெரும்பாலும்.
நல்ல மனுஷனா பாய்
இவர் கையில வேனை எடுத்துக்கின்னு அந்த வழியை தான் போவேன். உன் ஜட்டி அவுத்துட்டு லாடம் கட்ட போறாங்க.
டேய்,
உம்மால ஒரு சான்ஸ் கட்டணம் கொடுத்தா என்ன?
காப்பாத்துடா. நாளைக்கு அவங்க தானே நாடகம். குமார வாடி.
யாரும் நம்பி வந்துடாதீங்க. அதை
காப்பாத்துற அவளை.
சொல்லிட்டு போயிடுறேன், எனக்கு தானே வருத்தம் போடு. அவ பேர் என்ன சொன்ன?
பெரு சுகந்திடா.
அயாதரா பாரு, அயாதரா. எம்மா சூத்தி, ஓ சூத்திமா, வாய தரது குமாரா வாடி.
சரி, அது போகட்டும். நாடி துடிக்கிறா பாரு, காப்பாத்தலாம்.
ஐயோ, கை வச்சு காப்பாத்தவா?
காப்பாத்து பாவம் இல்ல, சீக்கிரம்.
கை வச்சா நான் மாட்ட மாட்டேன்.
நான் இருக்கிற காப்பாத்துறேன் உன்னை.
உன்னை காப்பாத்துறதுக்கே நான் நான் மாட்ட மாட்டேன்ல.
மாட்ட மாட்டேன், காப்பாத்துறேன். நாடி என்ன சொல்லுவாரு? ஆமா, நாடி என்ன சொல்லுது?
ஊம நாடி அடங்கி எனக்கு காம நாடி ஓடி.
அதுக்கு ஏய், மூச்சு வந்தா பாரு, சீக்கிரம் மூச்சு வந்தா பாரு. டேய்,
நைட்டு சாப்பிட்ட மீன், முட்டை, கோழி, மொக்கட்டா எல்லாம்
இங்க மூச்சு வரும், இங்க மூச்சு வரும்.
மொக்கட்டா.
மூஞ்சி தந்துடுறா, மூஞ்சி தந்துடுறா,
அம்மா, ஏ சூத்திமா, ஏந்திரியே, ஏ சூத்தி.
மூஞ்சி தந்துடுறா சீக்கிரம். டேய், இதோட மூஞ்சி
பயத்துல மூச்சு எது சூத்தி எதுனே தெரியல.
மூஞ்சி தர்றா.